Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்க. இப்போ ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பர் உங்களோட கண்ணில் அடிக்கடி படுது அப்படின்னாலும் இந்த மீனிங் தான். இதுக்கு வந்து என்ன மீனிங்னா, எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஏஞ்சல்ஸ் உங்க கூட தான் இருக்காங்க. ஒவ்வொரு நீங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப்க்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. பயம் இல்லாத நீங்க உங்களோட வேலைகளை பாருங்க. அதே மாதிரி அடிக்கடி நீங்க ட்ரிபிள் சிக்ஸ் மட்டுமே பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் டைம் வேணும்னு அர்த்தம். அதாவது உங்களை நீங்க ஆஹ் அதாவது உங்களை நீங்க செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது, நீங்க வந்து ஒரு பார்லருக்கு போறது, சலூனுக்கு போறது, உங்களை வந்து ஆஹ் ஒரு மசாஜ் பண்ணிக்கிறது, ஃபேஷியல் மசாஜ், ஹெட் மசாஜ், இந்த மாதிரி உங்களை அழகுபடுத்திக்கிறது, உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, ஒரு சின்ன ட்ரிப் போயிட்டு வர்றது, அவுட் ஆஃப் டவுன் எங்கேயாவது ஒரு ரெண்டு நாள் ட்ரிப்பு, மூணு நாள் ட்ரிப்பு, அந்த மாதிரி உங்களோட வைப்ரேஷனை உங்களோட மைண்ட்ல வந்து இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நகர்த்தி ஒரு கம்ப்ளீட்டான வேற ஜோனுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் எந்த பயமும் இல்லாம தெளிவா முடிவெடுப்பீங்க இப்படின்றது தான் மீனிங். ஸோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு கமெண்ட் செக்ஷன்ல triple six angel number type பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி full moon day healing session இருக்கு. இந்த ஹீலிங் செஷன் இந்த மந்த் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னா த்ரோட் சக்ரா. நமக்கு இருக்கிறதுலே நீங்க எப்படி ஆள், எப்படி யாரு நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க சொல்றது கரெக்டா தப்பா, இவங்களை நம்பலாமா வேண்டாமா இப்படின்ற எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கறது இந்த த்ரோட் சக்ரா தான். ஏன்னா இங்க நீங்க பேசுற வார்த்தைகள் தான் வந்து அது உங்களோட வயசுல கம்மியா இருந்தாலும் சரி, உங்களை விட வயசுல அதிகமா இருந்தவங்களா இருக்காலும் சரி, நீங்க பேசுற வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கறது இந்த த்ரோட் சக்ரா தான். நீங்களும் என்னெல்லாம் மனசுல நினைச்சிருக்கீங்களோ அதை தெளிவா வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க. அது throat chakra. So throat chakra இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நான் உங்களுக்கு அந்த செஷன்ல சொல்றேன் த்ரோட் சக்ரா எவ்வளோ முக்கியமான விஷயம்ட்டு. ஸோ த்ரோட் சக்ரா ஹீலிங் தான் இந்த மந்த் ஜூன் மந்த்துக்கு உண்டான ஹீலிங் செஷன்ல இருக்கு. அதே மாதிரி பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்கு, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்கு, பௌர்ணமி அன்னைக்கு பண்ண வேண்டிய பேலீஃப் பரிகாரம், பிரியாணி இலை பரிகாரம் நம்ம அங்கேயே பண்ணுவோம். ஸோ இது எல்லாம் இன்னும் நிறைய டாப்பிங் தெரப்பி, எனர்ஜி ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஹீலிங் செஷன்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் த்ரூவாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் த்ரூவாகவும் நீங்கள் கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அங்கே வாங்க, ஹீலிங் எனர்ஜியை ரொம்ப சூப்பராக சென்ஸ் பண்ணுவீங்க. Okay, number one, number two, number three இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க, மீன்ஸ் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வர வேண்டிய மெசேஜ், வரக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாக இருக்கும். Number one, number two, number three இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து யார் கூடயாவது பேசல, ஆனால் பேசணும்னு வந்து நினைக்கிறீங்க. அது உங்களோட ரொம்ப க்ளோஸாக இருந்து ரொம்ப நீங்கள் அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் இருந்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சில மன வருத்தங்கள்னால, ஏதோ ஒரு பேசின விஷயங்கள்னால நீங்கள் மன வருத்தத்தினால வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அவங்க பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம், பட் அவங்க பேசாமல் இருக்கலாம். இந்த இடத்துல இந்த டைம் பீரியட்ல இந்த வாரத்துல வந்து உங்களோட அன்பை நீங்க தான் வெளிப்படுத்தணும். நீங்க யாருக்காகவும் எந்த இதுவும் யோசிக்காம உங்களுக்கு வந்து இந்த இவங்க மேல அன்பு இருக்கு அப்படின்னா வெளிப்படுத்திடுங்க, அவ்வளவுதான். அதை நீங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்கிற இடத்துக்கு நீங்க வந்து அந்த இடத்துல சில சாரி கேட்கணும் அப்படின்னா சாரி கேட்கறது, அந்த ப்ராசஸை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நீங்க எடுக்கிறது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்காக யாரு வந்து நீங்க யார்கிட்ட பேசாம இருக்கீங்களோ அவங்களும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புல தான் இருக்காங்க. உங்க மேல வந்து அந்த அளவுக்கு ஒரு கோபமோ அந்த அளவுக்கு ஒரு வெறுப்போ யாருக்கும் கிடையவே கிடையாது. உங்க மேல அந்த அன்பு இருக்கு. தேவையில்லாத சில சுச்சுவேஷன்ஸ் தான் வந்து சூழ்நிலைகள் இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கிடுது. ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சிம்பிளான ஒரு ஸ்டெப்பை வந்து அவங்கள நோக்கி எடுங்க. பேசுறதுக்கு, கான்டாக்ட் பண்றதுக்கு, ஒரு சாரி சொல்றதுக்கு, நான் பேசுறதுக்கு விருப்பப்படுறேன்னு காமிக்கிறதுக்கு இதை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். பல காயங்கள் உங்களோட மனசுல இருந்து ஆற ஆரம்பிக்கும். தேவையில்லாத டிப்ரெஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப்ல வந்து இந்த வாரம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ லவ் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த லவ் மேரேஜ்க்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பெட்டரா இருக்கும். வீட்டில் வந்து அந்த அக்செப்டன்ஸ் இருக்கிறது, ரெண்டு பேருக்குமே வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக நீங்கள் ஆயிக்கிறது, உங்களுக்கு உண்டான வேலை அமைப்புகள், கல்யாணத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நான் செட்டில் ஆகிட்டேன், இப்போ வந்து நான் கல்யாணத்துக்கு ரெடி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சு வரக்கூடிய தன்மை இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த வாரம் உங்களோட லவ் விஷயத்த வீட்டில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இப்போ நீங்கள் சொல்கிறனால அவங்க ஒரு அக்செப்டன்ஸ் வந்து அந்த இடத்துல கிடைக்கிறதுக்கான சான்சஸும் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களோட மைண்ட் இப்போ ரிலேஷன்ஷிப்ல லவ்வர்ஸ்குள்ள நல்ல ஒரு ஹாப்பியான மைண்ட் இருக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் நல்லா இருக்கு. அது ஏதாவது பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுட்டு இருந்ததுன்னா கூட அதெல்லாமே பிரச்சனைகள் சால்வ் ஆகி அந்த பாண்டிங் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி பண ரீதியான விஷயங்கள்ல நீங்க யார்ட்டையாவது வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அது கொடுக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப பெட்டரா இருக்கு. உங்களோட வார்த்தைகள்ல தான் வந்து நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்லாம உங்களுக்குண்டான உங்களுக்கு உண்டான ரைட்ஸை தான் கேக்குறீங்க. ஆனா அதையே வந்து கொஞ்சம் தன்மையா கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க சில இடத்துல வந்து உங்களை அறியாம சில ஆட்டிடியூட் வந்து காமிச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட பரவாயில்ல, இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு ஒன்றும் இப்போ அவசரம் இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த பண ரீதியான விஷயங்கள்ல அப்படியே அவங்க ஸ்லோ டவுன் ஆயிக்குவாங்க. அதனால ஒரு ஹெல்ப் கேட்க போறப்போ நீங்க கொஞ்சம் உங்களோட பேச்சுல வந்து ஒரு தன்மையை காட்டுங்க. கண்டிப்பா அந்த ஹெல்ப் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வாரம் வந்து நீங்க ஹாப்பியா சந்தோஷமா இருக்கக்கூடிய தன்மை ரொம்ப நல்லா இருக்கு. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்ககிட்ட வந்து பெட் அனிமல்ஸ் இருக்கு அப்படின்னா ரொம்ப அட்டாச்மெண்ட்டா இருக்கும். பெட் அனிமல்ஸ் கூட ரொம்ப நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அது டாகா இருக்கலாம், கேட்டா இருக்கலாம், ஃபிஷ்ஷா இருக்கலாம், பேர்ட்ஸா இருக்கலாம். அது வந்து அவங்க கூட அந்த பெட்ஸ் கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு நீங்களே வந்து ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க, சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து உங்ககிட்ட இருந்து ரிமூவ் பண்றது உங்களோட பெட் அனிமல்ஸ் தான் இந்த வாரம் பயங்கர சப்போர்ட்டிவா இருக்க போகுது. அதனால அந்த டைம் பீரியட்ல நீங்க உங்களோட மனசுக்கு தோணும், இந்த உலகத்துல எதுவுமே பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீல் குட் ஃபேக்டரை வந்து உங்களோட பெட்ஸ் வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களோட சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப அமைதியா ஒரு பீஸ்ஃபுல்லா உங்ககிட்ட வந்து நல்லா பேசிடணும், உங்ககிட்ட எந்த ஒரு பிரச்சனைகளும் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு தான் இருக்காங்க. உங்களுக்கு வர சில கோவங்கள் வந்து அப்பப்ப வந்து ஏதாவது அவங்கள போட்டு தாக்கிடுது. அதனால உங்களோட வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கான்சியஸா இது பண்ணுங்க. இந்த வாரம் வந்து நல்லா ஹாப்பியா இருக்கும். நீங்க சொல் நீங்க நிறைய ஜோக்லாம் பண்ணுவீங்க. நீங்க சொல்ற ஜோக்ஸை வந்து உங்களை சுத்தி இருக்கவங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா சிரிப்பாங்க. நம்மளோட ஜோக் வேற இவ்வளவு சூப்பரா இருக்கே அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் செமையா இருக்கும். சுத்தி இருக்கிறவங்களும் ஏதாவது உங்களை பேச வச்சு உங்களை ஃபோன் பண்ணி உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் குரூப்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா நீங்க சொல்ற ஃபன்னெல்லாம் வந்து அங்க பயங்கரமா சிரிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாரம். உங்களுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான இல்லை, இந்த வாரத்துக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷன்ல triple six angel number type பண்ணுங்க. நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் வந்து கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களோட இந்த எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் டைமோடது இல்லை, ரொம்ப வருஷத்தோடது. இதெல்லாம் ஏன் எனக்கு நடக்கலை, இதெல்லாம் எப்போ எனக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க. ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி சில விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நடக்கும். அது மனசை வந்து உங்களுக்கு ரொம்ப சாந்தப்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் என்ன நடக்கும் எனக்குன்னு தெரியல, எப்படி வந்து இதை அக்செப்ட் பண்ணணும்னு தெரியலன்னா உங்களோட மனசை வந்து ஓப்பனாக நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டுங்க, நீ என்ன கொடுத்தாலும் நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுதலை வைங்க. நீங்கள் இதுதான் ரொம்ப பர்டிகுலராக இல்லாமல், ஏன்னா உங்களோட பல நாள் ஆசைகள் வந்து அது நீங்க உங்களை சொல்லியிருக்க மாட்டீங்க யார்ட்டையும், உங்களோட உள் மனசுல நினைச்சிருப்பீங்க. உங்களோட தாட்ஸ் உங்களோட தாட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ நீங்க கடவுள்கிட்ட அப்படியே வேண்டுங்க, நான் நான் வந்து எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ உங்களோட என்னெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கோ அது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் வந்து மெயினா உங்களோட ஹார்ட் சக்ரா சம்மந்தப்பட்டதா இருக்கு. அப்ப வந்து ஒரு லவ்வாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்புக்குள்ள விஷயமா இருக்கலாம், உங்களோட ஃபேமிலிக்குள்ள யாரு கூடயாவது பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அது நீங்க பேசணும்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து ரிலாக்ஸ் ஆகும். அப்ப நீங்க அவங்க கிட்ட பேசுறப்போ எல்லாமே வந்து மறந்து அப்படியே அப்பாடா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் குட் ஃபேக்டரை வந்து கொடுக்கும். அது இந்த வாரம் உங்களோட எதிர்பார்ப்புகள் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதே மாதிரி நீங்க வந்து மீடியால இருக்கீங்க, டான்ஸ்ல இருக்கீங்க, சிங்கிங்ல இருக்கீங்க, கலைத்துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பரான டைமா இருக்கு. உங்களோட பாட்டு, உங்களோட டிராயிங்ஸு, உங்களோட டான்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டாப் நாச்ல இருக்கும். அதாவது நீங்க தான் ஃபர்ஸ்ட் செம்மையா பண்றாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களோடது ரொம்ப பெட்டரா இருக்கும். அதாவது எந்த சாங் போட்டாலும் எந்த ஒரு டியூன் போட்டாலும் நீங்க பாடுவீங்க, டான்ஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட டேலண்ட் வந்து இந்த இடத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். எதுவும் உங்களோட டிராயிங் ஸ்கில்ஸ்ல எல்லாம் இருக்கீங்க, கிரியேட்டிவ் ஃபீல்ட்ல எல்லாம் இருக்கீங்க, நீ நீங்க தான் வந்து அதை உருவாக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த வாரத்துல ரொம்ப பெட்டர் டைமா இருக்கு. அதனால வந்து இப்ப கிடைக்கிற டைம் பீரியட்ல எதுவுமே வந்து நீங்க டைம் வேஸ்டே பண்ணாதீங்க. ஒவ்வொரு டைமும் வந்து உங்களுக்கு பயங்கர யுனிக்கா இருக்கு. அதே மாதிரி சிலர் வந்து உங்களுக்கு காம்படிஷன் உருவாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு காம்படிட்டரா வந்து வருவாங்க. ஆனா அந்த காம்படிட்டர்லாம் வந்து மீறி உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தான் பெட்டரா இருக்கும். அவங்க எப்படி உங்களை வந்து காப்பி பண்ணியே பண்ணினாலும் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை அடிச்சுக்கிறதுக்கு வேற ஆளே கிடையாது. நீங்க நீங்க தான் உங்களுக்கு உண்டான ஒரு யுனிக் குவாலிட்டிஸ் வேற யாரும் எவ்வளோ காப்பி பண்ணாலும் வரவே வராது. ஸோ நீங்க ஹாப்பியா உங்களை வந்து யார் கூடயுமே கம்பேர் பண்ணிக்காம நீங்க தான் வந்து பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறீங்க. உங்களால நாலு பேத்துக்கு நல்லது நடக்கும், உங்களால வந்து நாலு பேர்த்த என்ஜாய் பண்ண வைக்க முடியும், உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்க யாரும் வருத்தப்பட வைக்க மாட்டீங்க அப்படின்ற தாட்டு உங்களுக்கு இருக்கு. அதை நோக்கியே போயிட்டு இருங்க, அதுவே போதும். அதே மாதிரி சில உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான புது பிஸ்னஸ் ஐடியாஸ், புது பார்ட்னர் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை நீங்க ரொம்ப பெட்டரா பண்ண முடியும். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்க இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம ஒரு லைஃப் தான் இருக்கு, இந்த லைஃப்பை வந்து நம்ம என்ஜாய் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும். இது ரொம்ப நல்ல தாட் தான். நீங்க வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத பண்ணாம வாழ்ற வரைக்கும். பட் அப்படி சொல்றதை விட நமக்கு வந்து இறப்பு தான் ஒரு நாள் வரும், ஒவ்வொரு நாளும் புது லைஃப் தான். ஸோ நீங்க நினைக்கிறது எல்லாமே பர்ஃபெக்டா ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துக்குவீங்க. உங்களோட கையில வந்து உங்களுக்கு தேவையான பணம் வந்து இந்த வாரம் நல்லா தங்கும். ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் பணத்து மேல உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பணத்தை விட உங்களுக்கு மக்களுக்கு மக்களோட மனசுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் ஜாஸ்தியா இருக்கு. அப்படி நினைக்கிறப்பவே உங்களுக்கு வந்து இந்த யூனிவர்ஸ் தேவையான பணத்தை உங்களோட கையில வந்து வந்து கொடுத்துட்டு போகுது. ஸோ நல்ல ஒரு டிராகன் எனர்ஜி உங்ககிட்ட இருக்கு. டிராகன் எனர்ஜின்னா எனக்கு ஒண்ணு வேணும்னா அது அப்படியே அதே புடிப்புல இருப்பீங்க, இது எப்படியாவது நான் ரீச் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வைப்ரேஷன் உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனாலதான் சொன்னேன் இந்த வாரம் இவ்வளோ சூப்பரான வைப்ரேஷன் இருக்கப்ப டைம் வேஸ்டே பண்ணாதீங்க, ரொம்ப டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கிறதே பண்ணாதீங்க. உங்களோட வேலை ரீதியா என்னெல்லாம் கத்துக்கணுமோ, அதுக்கு என்னெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுமோ, அதுகிட்ட யாருக்கிட்டையாவது பேசணும், அதுக்காக ஏதாவது ஒரு வெளியே போயிட்டு வரணும் அப்படின்னா அதை சுத்தியே ரொம்ப கோல் ஓரியன்டா இருங்க. அது எல்லாத்தையும் ரீச் பண்ணிடுவீங்க, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதான் நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு பில்கிரிமேஜ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தூரத்தில் ட்ராவல் பண்ணி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் அது நினச்சிங்கன்னாலே அதுக்குண்டான அமைப்பு ஏற்பட்டுரும். அதே மாதிரி உங்களோட உள் மனசுல டிவைன்லி கனெக்டடான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அதாவது உங்களோட உள் மனசுல வந்து நீங்க ஒரு கடவுளை வேண்டுறீங்க, ஐயோ எப்படியாவது கடவுளே எனக்கு இதை வந்து நடந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு, இல்லை நீங்க யூனிவர்ஸ்ட்டை கேட்குறீங்க, உங்களோட லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட சோல் ஜேர்னி, நீங்க இந்த உலகத்துல எதுக்காக வந்தீங்களோ, ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா அந்த யூனிக் வே இருக்கும், எதுக்காக அந்த உலகத்துக்கு வந்தாங்களோ அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ உங்களோட பாதையை நீங்க தெளிவா சூஸ் பண்ணுவீங்க. சூஸ் பண்ணியிருக்க மீன்ஸ் சூஸ் பண்ணுவீங்கல்ல, சூஸ் பண்ணப்பட்டதுல உங்களுக்கு கரெக்டா இப்பதான் இந்த பாதையை கண்டுபிடிச்சிருக்கீங்க. இப்ப இந்த பாதையை நோக்கி தெளிவா நடந்து போக ஆரம்பிப்பீங்க. இந்த பாதையில வந்து உங்களுக்கு நிறைய லக் இருக்கு, நிறைய மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவா உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்க வந்து ஒரு பாதையில ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டிய இடத்துல நடந்து போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கார்ல கொடுத்து போங்க ஃபாஸ்டா அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நீங்க பொறுமையா நடந்து போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அங்க உங்களுக்கு ஒரு காரே கிஃப்டா கிடைக்குது. அதுல வந்து ஏறி அப்படியே ஃபாஸ்டா போறீங்க. உங்களோட தேவையான இடத்த ரொம்ப சேஃபாகவும் ரீச் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களோட பழைய விஷயங்கள் நிறைய, அந்த பழைய இதெல்லாம் இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் இவங்க பண்ணதெல்லாம் கரெக்டே இல்லை அப்படின்னு வந்து சும்மா நீ உங்களுக்கு ஒண்ணுமே அது இப்ப யூஸா இல்லைன்னா கூட யார்ட்டையாவது டிஸ்கஸ் பண்றதை கூட அதை விட்டுருங்க. ஆமா அவங்க அப்படிதான் பண்ணாங்க, அவங்களோட பிரச்சனை, அப்ப அவங்க உங்களுக்கு பண்ணாங்கன்னா அவங்களோட கர்மா, அது அவங்கள சே சார்ந்தது, அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்க உங்களோட இடத்துல உங்களோட குட் கர்மாஸை எடுத்துட்டு போங்க. ஏன்னா வந்து சில விஷயங்கள் வந்து சைக்கிள் மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். அதுல எல்லாம் இருந்து நீங்க பிரேக் பண்ணணும் அப்படின்னா இந்த பழைய விஷயங்களை பேசுறதையே கம்ப்ளீட்டா விட்டணும். அவங்களெல்லாம் போயிட்டு போறாங்க, நம்மளோட லைஃப்ல நம்ம கிட்ட மாற்றத்தை காட்டணும் அப்படின்னு மட்டும் நினைச்சு போயிட்டே இருங்க. உங்களோட ஒவ்வொரு நாளும் வந்து நியூ டேவா ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்க காலையில எந்திரிச்ச உடனே கோல்டன் சன்ரைஸ் ஸ்விட்ச் வேர்டு உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஸ்விட்ச் வேர்டா இருக்கும். காலையில எந்திரிச்ச உடனே இந்த ஸ்விட்ச் வேர்டை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்க சாண்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த நாளைக்கு நீங்க என்னெல்லாம் பிளான் பண்ணீங்களோ எதையும் மிஸ் பண்ணாம டிவைன்லி கனெக்ஷன்ஸோட அந்த பிளெஸ்ஸிங்ஸோட எல்லாத்தையுமே வந்து நீங்க பண்ண பார்ப்பீங்க. உங்களுக்கு வந்து அந்த ஹோல் டே வந்து ஏதாவது நீங்க பிளான் பண்ணது அப்படியே குழப்பங்கள்லாம் இருந்துச்சுன்னா கூட எண்ட் ஆஃப் the டே அதை சக்சஸ் பண்ணி தான் முடிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த பாத் வந்து நீங்க கரெக்டா சூஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு எல் உங்களோட எல்லா சந்தேகமான கேள்விகளுக்கும் இந்த வாரம் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்க போகுது. சில விஷயத்துல வந்து சந்தேகங்கள் பட்டுட்டு இருந்தீங்க, இதை வந்து நம்ம சூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்புறமா பண்ணலாமா அப்படின்னு யோசிச்ச விஷயங்களுக்கு எல்லாம் அந்த சந்தேகங்கள் வந்து கிளியர் ஆயிடும். அதனால இப்போ உங்களுக்கு பயங்கர தைரியம் வரும், ஒரு ஃபோர்ஸ் வரும். நீங்க வந்து இந்த வாரம் ஒரு ஆக்ஷன்ஸ்லாம் எடுப்பீங்க. அதாவது பிளான் மட்டும் பண்ணி எழுதி வச்சிருக்கீங்க, யோசிச்சு வச்சிருக்கீங்க, பேசி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து செயல்பாட்டுக்கு வரக்கூடிய டைம் இந்த வாரம் பர்ஃபெக்டா இருக்கு உங்களுக்கு. அதுக்கு மேல இந்த வாரத்துல வந்து என்ன பெரிய விஷயம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிவைன் பிளெஸிங்ஸ் இருக்கு. அதாவது நீங்க வேண்ட கடவுளோட பிளெஸிங்ஸ் இருக்கு. நீங்க எந்த யூனிவர்ஸ் வைஸ் வேண்டுறீங்க அப்படின்னா அவங்களோட பிளெஸிங்ஸ் இருக்கு. ஏஞ்சல்ஸ் வேண்டுறீங்களா அவங்களோட பிளெஸிங்ஸ் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் மீறி இந்த அதிர்ஷ்டம் இருக்கனால நீங்க செய்யக்கூடிய வேலைகள் வந்து பர்ஃபெக்டா உங்களுக்கு அமைஞ்சு வரும். ஏன்னா உங்களோட லைஃப் பாத் வந்து நீங்க உங்களுக்கு கடவுள் காட்டி கொடுத்துட்டாரு. நீங்க நடந்து பர்ஃபெக்டா போறது ஒண்ணுதான் வேலை. அதனால எங்கேயும் ரெஸ்ட் எடுத்து நடுவுல உட்காந்துராம நீங்க ரிலாக்ஸா நடந்து போங்க. இன்னும் ஃபாஸ்டா உங்களுக்கு மாற்றங்கள் கொடுக்கும். உங்களோட லைஃப்ல நான் செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ரொம்ப கூடிய சீக்கிரத்துல வரும். ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி full moon day healing session இருக்கு. ஸோ அங்கே நம்ம மீட் பண்ணலாம். ரொம்ப அந்த எனர்ஜியை ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ணுவீங்க. இந்த ஹோல் மந்த்துக்கே இது ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்கும் உங்களுக்கு. Thank you.